அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மாசி மகத்துடைய பதிவுங்க. நம்முடைய சேனலை மாசி மகத்துக்கு நிறைய பதிவுகள், அதனுடைய சிறப்புகள், விசேஷங்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். அந்த வகையில் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிற பதிவானது நமக்கு நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் இது எல்லாமே சீக்கிரம் பலிக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் முருகனுடைய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா முருகப்பெருமானை வேண்டி நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு எளிமையான ஒரு பரிகார முறைகள், அதுவும் இன்றைக்கி மாலையில் பண்ணலாம். இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே நம்ம வீட்டில் தீபங்கள் மட்டும் ஏற்றி வச்சுட்டு சின்ன இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்களேன். ஏன்னா இந்த மாசி மகத் அன்னைக்கு தான் தன்னுடைய முருகப்பெருமான் வந்து தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை வந்து உச்சரித்த ஒரு நாள் தான் மாசி மகம். இந்த புராண கதை நடந்தது நமக்கு எங்கன்னு கேட்டிங்கன்னா சுவாமிமலை. அப்படிப்பட்ட சுவாமிமலை முருகனை நினச்சி நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயங்கள் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். மாசி மகம் அன்னைக்கு நம்ம எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அது ரெட்டிப்பு பலன்கள் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அது நம்மளும் நிறைய பதிவுகளை சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நமக்கு வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் சீக்கிரம் நடப்பதற்காக நம்ம முருகப்பெருமான் கிட்ட இந்த முறையில் நீங்கள் வேண்டி பாருங்களேன். ஏன்னா முருகப்பெருமான் எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் தீக்குவதற்கு, அதுவும் பக்தர்களுடைய குறைகளை வந்து தீர்ப்பதற்கு உடனுக்குடனே அந்த க்ஷணத்திலே ஓடோடி வந்துடுவார்னு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாளில் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தைக்கு பிரணவ மந்திரத்தை உச்சரித்த நாள் தான் இது. இது வந்து நமக்கு நடந்தது வந்து சுவாமிமலையில் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட சுவாமிமலை முருகனை மனசில் நினச்சி நம்முடைய வீடுகளை செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம். உங்கள் வீட்டில் எந்த முருகன் படம் இருந்தாலும் பரவாயில்ல, பழனி முருகன், சுவாமிமலை, திருச்செந்தூர், அது மாதிரி எந்த முருகனாக இருந்தாலும் சரி, அந்த முருகன் படமோ சிலையோ அதற்கு சின்னதான ஒரு பொட்டு மட்டும் வச்சு உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூ சுவாமிக்கு நீங்கள் வச்சுருங்க, அவ்வளோதான். இதில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் எது வேணாலும் வைக்கலாம் சுவாமிக்கு. நம்ம எப்பயுமே இன்றைக்கி மாசி மகம்ங்கிறனால கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஏதாவது ரெண்டு பழமாச்சும் வச்சுருப்போம். இப்போ ஒன்றுமே இல்லைம்மா எங்கள் வீட்டிலங்கிறப்ப நீங்கள் ரெண்டு கல்கண்டு வைக்கலாம், இல்லாட்டி கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் ஒரே ஒரு அந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி மட்டும் வச்சு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரப்பொடி இது மாதிரிலாம் போட்டு ரெண்டு பூக்களோ துளசி இலைகளை போட்டு நீங்கள் வச்சா கூட இன்றைக்கி விசேஷமாக இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான். இந்த நாளில் நம்ம வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அந்த இதெல்லாம் போகிறதுக்கு சுக்குங்கிறது ரொம்ப ஒரு மருந்தாக இருக்குது. நமக்கு ஆன்மீகத்துலேயும் சரி நம்ம நிறைய பரிகாரங்கள் பார்த்துருக்கோம். சயின்டிஃபிக்காகவும் நம்ம வந்து சுக்குக்கு வந்து நிறைய அந்த மெடிசன்ஸ் அந்த இது வந்து நிறைய யூஸ் ஆகுது. அப்படிப்பட்ட சுக்கை வச்சுக்கிட்டு நம்முடைய முருகனுடைய பாதத்தில் வச்சு நம்ம வந்து சொல்ல போகின்ற எளிமையான ஒரு விஷயம். நம்முடைய சேனலே சுக்கு வச்சு நிறைய பதிவுகள் கூட சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. ஏன்னா இந்த சுக்கானது ஒரே ஒரு துண்டு நம்முடைய கையில் இருந்தால் கூட போதும், கண்டிப்பாக தலையெழுத்தே மாறும். அதுவும் முருகனை நம்பி இன்னைக்கு நீங்கள் செய்ய போகின்ற இந்த ஒரு விஷயம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்க. அதுவும் சுவாமிமலை முருகன் நினச்சிட்டு நீங்கள் மனசில் நினச்சிட்டு முருகனுக்கு ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு, இல்லாட்டி காமாட்சி தீபத்தையே வந்து அந்த ஒரே ஒரு தீபம் கூட போதும். அந்த தீபத்தை இது பண்ணிவிட்டு சுக்கை மட்டும் உங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் ஓம் சுவாமிநாதாயே நமக, ஓம் சுவாமிநாதாய நமக அப்படிங்கிற எளிமையான அந்த சுவாமிமலை முருகனை வந்து நம்ம நினச்சி இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரமானது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒளியை காட்டுவார் முருகப்பெருமான். இதை வந்து 108 முறை, ஏன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இந்த நாளில் நம்ம 108 முறை சொல்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். இதற்கு நமக்கு ரொம்ப நேரம்லாம் ஒன்றும் நமக்கு டைம் ஆகாது, ஒரு 5 நிமிடம் போதும் நமக்கு. அப்படி அந்த சுக்க கையில் வச்சுக்கிட்டே ஓம் சுவாமிநாதாய நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிக்க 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 நம்ம சொன்னதுடைய அந்த மந்திரத்தின் பலனானது கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கக்கூடிய சுக்கில் வந்து கண்டிப்பாக இறங்கிடும். அப்படி அந்த கையில் இருக்கக்கூடிய சுக்கை நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் ஒரு பர்ஸில் மடித்து வைக்கலாம், உங்கள் பீரோவில் வைக்கலாம். நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் அந்த இடத்துல எல்லாம் சுக்கு இந்த இதை வச்சுட்டே நீங்கள் போகலாம். ஏன்னா அந்த சுக்கானது மந்திரம், அந்த ஜெபிக்கப்பட்ட சுக்கு வந்து உங்கள் கையில் இருக்க இருக்க கண்டிப்பாக முருகபெருமானே கூட இருக்கிற மாதிரி ஒரு ஐதீகம். நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், இல்லை ஏதாவது ஒரு தடை இருக்குது, ஒரு டெவலப்மெண்ட்ஸே பண்ண முடியல, லைஃப்பில் அடுத்த ஒரு ஸ்டெப்பே எடுக்க முடியல, நிறைய பேருக்கு ஒரு அடி இப்படி எடுத்து வைக்கிறதுக்கு, ஒரு வார்த்தை வெளியில் போய் பேசுகிறதுக்கே அப்படி பயப்படுவாங்க. ஏதாவது ஒரு தடுமாற்றங்கள் வந்துருமோ, ஒரு பயந்த சுபாவமாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு தைரியமாக, நல்ல துணிச்சலாக எல்லாத்துலேயும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆளாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த சுக்குக்கு இருக்குங்க. அதனால் எப்போல்லாம் இந்த விசேஷ நாட்கள் இது மாதிரி வருதோ அப்போ எல்லாம் சின்னதான ஒரு சுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துட்டு இது மாதிரி எளிமையான முருகனுடைய மந்திரத்தை நம்ம 108 முறை சொல்லி நம்ம பண்ணி நம்முடைய குழந்தைங்க கையிலையோ இல்லை நீங்கள் பர்ஸில் பவுச்சில் இது மாதிரி வச்சு நீங்கள் அனுப்பிச்சு பாருங்களேன். கண்டிப்பாக நம்முடைய குழந்தைகள் இல்லை நம்மளே வந்து சில நேரம் பயந்த சுபாவமாக இருப்போம், இல்லை நமக்கே வாழ்க்கையில் ஒரு கோழைத்தனம், ஒரு தடுமாற்றம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த எல்லா தடுமாற்றங்கள் தடைகள் எல்லாம் போய் ஒரு தைரியசாலியாக ஆக்கக்கூடிய சக்தி இந்த சுக்கு பரிகாரத்துக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் முருகப்பெருமானை நம்பி நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த சுக்கு பரிகாரம் மட்டும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் தான் நடக்குமே ஒழிய இந்த பரிகாரம் பண்ணிட்டோம் நாங்கள் எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலைன்னு அப்படின்னு ஒரு வார்த்தை கூட ஒருத்தர் கூட சொல்லவே மாட்டீங்க. ஏன்னா முருகனை நம்பி சுக்கு பரிகாரம் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக ஏற்றம் தான். அதை வந்து 200% நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லலாம். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் இன்றைக்கி அந்த சுவாமிமலை முருகனை நினச்சி நீங்கள் சொல்லக்கூடிய இந்த எளிமையான ஒரு மந்திரம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நமக்கு வந்து நிச்சயம் நல்ல ஒரு உயர்வு கொடுக்குங்க.
நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ, இந்த உங்கள் கையில் சுக்க வச்சுட்டு வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ, நமக்கு இந்த தன்னம்பிக்கை தைரியம் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் வேறு எந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள் வேறு எது வேணாலும், எது நீங்கள் நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக அதில் வெற்றியை கொடுக்கும். அதனால் நம்பிக்கையை தைரியமாக பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்கங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.